وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. آمنا بالله. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பிற்குரிய சிறார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கி நிறைந்த உம்மத்துமார்களே, ஹஜ்ஜுடைய காலகட்டத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். ஹாஜிகள் பயணமாகிக் கொண்டிருக்கிறார்கள், இன்னும் சிலர் பயணமாக உள்ளார்கள். இது ஒரு அற்புதமான ஒரு காலம். இந்த காலத்தில் ஹாஜிகளுக்கும் சில தகவல்கள் தெரிந்து கொள்வது அவசியம். ஹாஜிகளை வழி அனுப்புகிற நம்மை போன்று சாதாரண மக்களுக்கும் சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்வது அவசியம். இஸ்லாமிய பெரியவர்களே, ஹஜ்ஜுடைய அமல் என்பது வெளிப்படையான அமல். நோன்பு என்பது வெளிப்படையானதல்ல. நாம சொன்னாத்தான் ஒருத்தருக்கு தெரியும் நான் நோன்பு வச்சிருக்கேன். ஆனால் ஹஜ்ஜி என்பது லட்சக்கணக்கான மக்கள் வருடத்திலே ஒன்று கூடுகிறார்கள். இங்கிருந்து புறப்படுகிற போதும் நாம் பார்க்கிற நபர்களிடத்தில் எல்லாம் நான் ஹஜ்ஜிக்கு போகிறேன், நீங்கள் துவா செய்யுங்கள், என் மூலமாக உங்களுக்கு ஏதேனும் மன வேதனை ஏற்பட்டிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் நாம் மக்களிடத்திலே சென்று தெரிந்தோ தெரியாமலோ நம்மை பற்றி வெளிப்படுத்திக் கொண்டுதான் நாம் ஹஜ்ஜிக்கு செல்கிறோம். ரகசியமாக ஹஜ்ஜிக்கு போக முடியாது, யாருக்கும் தெரியாம. ஒரு 12 மணிக்கு கிளம்பி போய் ஜாமத்தோடு பிளைட் ஏறி அங்க போய் இறங்கி அப்படியெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. இது பகிரங்கமான அமல். 4 பேரிடத்துல முசாபா செய்யணும், அவங்கள்ட்ட துவாவை வாங்கணும், அவங்களிடத்துல ஏதேனும் அமானிதம் தருவாங்க. உங்களுக்கு அவங்களுடைய ரவுலாவுக்கு சலாம் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க, எங்களுடைய குடும்பத்திற்கு துவா செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. இப்படியாக ஒரு பகிரங்கமான அமல். அது எப்ப ஒரு அமல் ரொம்ப வெளிச்சமாக ஆயிடுச்சோ அந்த அமல் செய்யக்கூடிய நபருடைய உள்ளம், அவர் அந்த மனிதனுடைய உள்ளம் முகஸ்துதியை விட்டும் பெயர் புகழை விட்டும் பரிசுத்தமாக இருப்பது என்பது ரொம்ப அரிது. இவ்வளவு பப்ளிக் ஆயிடுச்சு. ஹாஜின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சாறை சாறையாக அந்த ஹாஜி வீட்டுக்கு வந்து பார்க்க வருவாங்க, வந்து ஏதாவது கொடுத்துட்டு போவாங்க. ஹார்லிக்ஸ், பூஸ்ட், அது இது என்னன்னா அவர் வந்து ஒரு வேற ஹஜ்ஜி கமிட்டியில போறான், ஒரு இடத்துல தங்கி இருப்பார், அவருக்கு உணவு தேவைகள் ஏற்படும். இப்படி ஒரு பகிரங்கமான அமலாக போயிடுச்சு. இந்த பகிரங்கமான அமலில் நம்முடைய நீயத்திலே பெயர் புகழ் வந்துடக்கூடாது, விளம்பர சிந்தனை வந்துடக்கூடாது என்பதற்குத்தான் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜுடைய கடமை பற்றி சொல்லும் போது வலில்லாஹி அலன்னாசி, மக்களின் மீது கடமையாக இருக்கிறது பைத்துல்லாஹுவை நாடி செல்வது. அதுவும் யாருக்காக? வலில்லாஹி, அல்லாஹ்வுக்காக. ஃபார் அல்லாஹ், அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் போக வேண்டும் என்று அல்லாஹ் அங்கே குறிப்பிட்டு மென்ஷன் பண்ற காரணம், முகஸ்துதி வந்துடக்கூடாது ஹஜ்ஜுடைய அமலில். அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நாம நம்முடைய உள்ளத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து, நான் இந்த மாதிரியான வெளிரங்க புகழுக்காக நான் அமல் செய்யலை, இந்த ஹஜ்ஜுடைய இபாதத்துக்கு நான் போவது எதற்குன்னு சொன்னா அல்லாஹ்வுக்காக வேண்டி போகிறேன். அப்ப நம்முடைய அந்த உள்ளத்துல இஹ்லாஸை, மன தூய்மையை விதைப்பது என்பது கொஞ்சம் சிரமம். ஆனால் விதைத்துக் கொள்ளத்தான் வேண்டும். பாருங்க, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் நமக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா, அவங்க மன தூய்மைக்கு அப்பாற்பட்டு வாழ்ந்திருப்பாங்கன்னு நமக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா, அவங்க பெயர் புகழ் முகத்துதியை நாடிப்பாங்க ஏதாவது நமக்கு சந்தேகம் வந்தா, வரவே இல்லை. இந்த உம்மத்திலே படிப்பறிவு இல்லாத ஒரு மனிதருக்கு கூட பெருமானாரை பற்றி இப்படி ஒரு சந்தேகம் வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயருக்காக வேண்டி புகழுக்காக வேண்டி இந்த அமலை செஞ்சாங்கன்னு ஒரு சந்தேகமே வராது. ஆனால் அவ்வளவு ஒரு பரிசுத்தமான நபி, நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு ஹஜ்ஜு தான் செய்தார்கள். அந்த ஹஜ்ஜுக்கு புறப்படுகிற போது துல்ஹுலைஃபா என்கிற இடத்தில், அதுதான் மீகாத், மதீனாவாசிகளுக்கும் மதீனாவிலிருந்து வரக்கூடிய நபர்களுக்கும், மதீனா வழியாக வரக்கூடிய நபர்களுக்கும் அதான் மீகாத், இஹ்ராம் கட்டுகிற இடம். அந்த துல்ஹுலைஃபா எனும் இடத்திலே இஹ்ராமை கட்டிவிட்டு அவர்கள் ஒரு துஆ செய்தார்கள். பாருங்கள், அல்லாஹும்ம ஹஜ்ஜத்தன் லா ரியா ஃபீஹா வலா சும்அத். அல்லாஹு அக்பர். அல்லாஹுவே, என்னுடைய இந்த ஹஜ்ஜை முகத்துதி பெயர் புகழ் இல்லாத ஹஜ்ஜாக ஆக்கியவர்கள் என்று துவா செய்தார். அந்த துவா நாயகத்திற்கு பொருந்தாது. ஆனால் உம்மத்திலே ஒவ்வொருவருக்கும் அந்த துவா அவசியம். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் இஹ்ராமை உடுத்துகிற போது இந்த துவாவை அவசியம் செய்யும். அல்லாஹும்ம ஹஜ்ஜத்தன் லா ரியா ஃபீஹா வலா சும்அத்தன். அல்லாஹுவே, முகஸ்துதி இல்லாத பெயர் புகழ் இல்லாத ஒரு ஹஜ்ஜாக என்னுடைய ஹஜ்ஜை ஆக்கியது. ஏன்னா இது அல்லாஹுக்காக நாம செய்யணும். இதுல நம்ம பெயரையோ புகழையோ நாடினால் நாளை கியாமத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்ன சொல்லுவான்? நீ எதற்காக ஹஜ்ஜி செய்தாய்? லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து உடல் நலம் சற்று குறைவாக இருந்தும் கஷ்டப்பட்டு வந்து எதற்காக நீ ஹஜ்ஜி செய்தாய்? பெயரையும் புகழையும் நாடினாய் அல்லவா, அது துனியாவிலே கிடைச்சிருச்சு. நான் சொல்லிடுவேன். அது எவ்வளவு பெரிய ஒரு துர்பாக்கிய நிலை. நாம அமல் செய்யறது மறுமையில நமக்கு வெற்றி கிடைக்கணும்னு சொல்லிட்டான். அந்த அமலில் நாம் ஏதாவது ஒரு மன தூய்மைக்கு அப்பாற்பட்டு முகஸ்துதிகளை கலந்து விட்டால் எப்படி? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அமல்களுடைய குவான்டிட்டி அடிக்கடி சொல்வது, அமல்களுடைய குவான்டிட்டி அல்லாஹ் பார்க்கறது இல்லை, குவாலிட்டி தான் அல்லாஹ் பார்க்கிறான். அப்ப எண்ணிக்கை அவசியம் இல்லை. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு கவர்னராக அனுப்பி வைக்கிறார். கவர்னர் போஸ்ட் என்பது மிகப்பெரிய போஸ்ட். தமிழ்நாட்டில் உள்ள கவர்னர் மாதிரி இல்லை, சும்மா உட்கார்ந்து ரப்பர் ஸ்டாம்பா இருப்பது. இது ஒரு மிகப்பெரிய போஸ்ட். அது யமனையே கட்டி காக்க வேண்டிய ஒரு பொறுப்பு. அந்த முஆத் இப்னு ஜபல் இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி அனுப்புறாங்க, முஆதே அஹ்லிஸ்னி அஹ்லிஸ் அமலக, அஹ்லிஸ் அமலக, உன்னுடைய அமலை நீ மன தூய்மையாக்கிக் கொள். எங்க எவ்வளவு உபதேசம் இருக்குல்ல, மக்களை அப்படி பார்த்துக்கொள், இப்படி பார்த்துக்கொள், மக்களுடைய பெயர் படைத்துக்கொள், அதுவெல்லாம் அந்த அந்த சஹாபிக்கு ஆல்ரெடி தெரியும். அந்த சஹாபிக்கு என்ன அவங்க வந்து உபதேசமாக சொல்றாங்க. ஏன்னா இப்ப அவர் போறது பெரிய போஸ்டிங். அந்த போஸ்டிங்கில் உள்ள நபருக்கு அவரையே அறியாமல் பெயர் புகழ் விளம்பரம் வந்து வால் போஸ்ட் அதெல்லாம் வந்து நிகழத்தான் செய்யும். இப்ப சொல்ற அப்ப வால் போஸ்ட் எல்லாம் இல்லை, ஆனாலும் யதார்த்தமா பெயர் புகழ் என்பது அதுல வரத்தான் செய்யும். ஏன்னா பெரிய போஸ்டிங்ல போறாங்க. அந்த சஹாபியிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஹ்லிஸ் அமலக்க, உன்னுடைய அமலை அல்லாஹ்வுக்காக வேண்டி ஆக்கிக்கொள். அப்படி ஆக்கினால் யக்ஃபீகல் அமலுல் கலீல், கொஞ்சம் அமல் கூட உனக்கு போதுமாகும். அப்ப அல்லாஹ் அங்க எண்ணிக்கையை பார்க்கல, எத்தனை ரக்காத்து தொழுதோம் என்று பார்க்கல. அல்லாஹ்வுக்காக தொழுதால் 2 ரக்காத்தா இருந்தாலும் அந்த 2 ரக்காத்து நம்மளை வந்து சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்காம விடாது. அல்லாஹ்வுக்காக நாம் செய்யக்கூடிய எந்த அமலும் நம்மை ஒருபோதும் கைவிட்டு விடாது. அப்படின்னா ஹஜ்ஜுடைய அமல் என்பது அது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். வாசிமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும் நீங்கள் நிறைவேற்றுகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். உண்மையும் அதுதான். அந்த போனோம்னா போனதிலிருந்து திரும்ப வர்ற வரைக்கும் நம்முடைய கண்களுக்கு எல்லாமே அற்புதமாகத்தான் திகழும், ஆச்சரியமாகத்தான் திகழும். ஏன் இதை செய்யணும்? எதற்காக நான் வந்து சஃபாவுக்கும் மருவாவுக்கும் மத்தியில ஓடணும்? எங்கிட்ட தான் நிறைய தண்ணி இருக்குது. ஹாஜரா அம்மா தண்ணீருக்காக ஓடினாங்கன்னு வரலாறு பேசுது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தண்ணீர் இல்லாம கஷ்டப்பட்டு காலை இப்படி தட்டுனாங்கன்னு வரலாறு பேசுது. எங்கிட்ட தான் தண்ணீர் நிறைய இருக்குது, நான் ஏன் இப்பொழுதும் ஓட வேண்டும்? அந்த பேச்சுக்கே இங்க இடம் இல்லை. அல்லாஹ்வுக்காக செய்யறதா இருந்தா உன் அறிவை கொஞ்ச நேரம் ஓய்வுல கொடுத்துட்டு நீ இங்க இருந்து அங்க போ, அங்க இருந்து இங்க வா. இப்படி 7 தடவை நீ செஞ்சாதான் உன்னுடைய அமல். தவாஃப் செய்வது, அந்த கருங்கல் சதுரமான வடிவமான சதுர வடிவத்திலான அந்த காபாவை நாம தவாஃப் செய்யணும். உண்மையில் அந்த காபாவை நாம் தவாஃப் செய்யணும். சூஃபியாக்கள் சொல்றாங்க, என்னுடைய தவாஃப் என்பது காபாவுக்காக வேண்டி அல்ல, ரப்புல் காபா, காபாவுடைய ரப்புக்காக நான் தவாஃப் செய்யணும். ரப்பு தவாஃப் செய்ய சொன்னா வல் யத்தவஃபு பில் பைத்தில் அதீக், ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய ஹாஜிகள் இந்த பழமையான வீட்டை சுற்றி வரட்டும் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். நான் சுற்றி வரேன், அவ்வளவுதான். இதுல எனக்கு எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் இல்லை, எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா நான் அல்லாஹ்வுக்காக அமல் செய்யறேன். படைச்சவன் இப்படி இருந்துச்சுன்னா இப்படி நான் இருப்பேன், ஏன் இப்படி இருக்கணும் என்கிற யோசனை எனக்கு வேண்டியதில்லை. சரி, அப்படியானால் நம்ம எந்த அமலுடைய பின்னணியை சிந்திக்க வேண்டாமா அப்படின்லாம் சொல்லலாம். அறிவை பயன்படுத்தி ஒவ்வொரு அமலுடைய பின்னணி நம்ம யோசித்து பார்க்கலாம். ஜக்காத்தினுடைய நோக்கம் என்ன, நோன்பினுடைய பலன் என்ன, தொழுகையினுடைய பலன் என்ன என்று நம்முடைய அறிவை பயன்படுத்தி சயின்டிபிக்கலா நம்ம சிந்தித்து பார்க்கலாம். ஆனா ஹஜ்ஜுடைய அமல நாம் அப்படியெல்லாம் சிந்தித்து பார்க்க முடியாது. ஏனென்றால் அது அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றப்படக்கூடிய அமல். இஸ்லாமிய பெரியவர்களே, இஹ்லாஸ் என்பது, மன தூய்மை என்பது ஹஜ்ஜுடைய அமலில் நிறையவே வெளிப்படுகிறது. எனவே ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள், நம்முடைய உறவினர்கள் ஹஜ்ஜிக்கு போயிருந்தாலும் அவங்கள்ட்ட நம்ம சொல்லலாம், போக இருந்தாலும் சொல்லலாம், ஹஜ்ஜிலே முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்வதாக நியத்து செய்து கொள்ளுங்கள். அதுதான் ஹஜ்ஜ மப்ரூர். ஹஜ்ஜ மப்ரூருக்கு சொர்க்கத்தை தவிர வேற கூலி இல்லை என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஹஜ்ஜ மப்ரூருக்கான வழி இதுதான். என்னன்னா அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய ஹஜ், அது ஹஜ்ஜ மப்ரூர் ஆகும். அப்போ ஒரு அமலை நாம் ரப்புக்காக செய்தால் அந்த அமல் நமக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கும். ஹஜ்ஜி போன்ற அமல்களில நீயத்தை சரி செய்து கொள்ளணும். இது ஹாஜிகளுக்கான ஒரு பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன். ஹாஜிகளை வழி அனுப்புகிற நமக்கு ஹஜ்ஜி செய்யணும் என்கிற ஒரு தனியான ஆசை வந்துடணும். நம்ம யோசிக்க கூடாது, நம்மள்ட்ட எல்லாம் எங்கெங்க பணம் இருக்குது, ஹஜ்ஜிக்கு போறதுலாம் நமக்கு சாத்தியமா, நான் தினக்கூலிக்காரன், நான் மாச சம்பளத்துக்காரன், என்னுடைய சம்பளமும் என்னுடைய செலவினங்களும் கரெக்டா இருக்குது. சில சமயத்துல சம்பளத்தை விட செலவினங்கள் கூடுதலாகி துண்டு விடுது. இந்த துண்டு இதெல்லாம் நம்ம ரப்புக்கு முன்னாலே யோசிக்கவே கூடாது. நாம நம்முடைய ஆசையை நம்முடைய ஆர்வத்தை பலமாக வச்சு அல்லாஹ் அழைச்சிட்டு போயிடுவோம். ஜுனைதுல் பக்தாதி இடத்துல ஒருவர் வந்தார், நான் ஹஜ்ஜிக்கு போக ஆசைப்படுறேன்னு சொன்னார். அப்படியாப்பா சரி போன்னு சொல்லிட்டு பாக்கெட்ல இருந்து ஒரு தீனார் எடுத்து கையில கொடுத்தாங்க. அவ்வளவுதான். வலிமார்களுடைய ஒரு தீனார் லட்சக்கணக்கான தீனாருக்கு சமம். அதான் இறைநேசர்கள். ஒரு தீனார் எடுத்து கையில கொடுத்தார். அவர் ஒண்ணு சொல்றாரு, அந்த ஒரு தீனார் எடுத்து புறப்பட்டார். ஹஜ்ஜிக்கு அந்த காலத்துல பெரும்பாலும் நடந்துதான் போவார். ரொம்ப தொலை தூரமா இருந்தாலும் ஒரு மாத காலம் நடந்து போற பழக்கம். வந்தார், ஊருக்கு வெளியில வந்தார். யதார்த்தமாக ஹஜ்ஜினுடைய பிரயாணிகளுடைய ஒட்டகம் புறப்பட்டு தயாராக இருக்கிறார். ஒரு ஒட்டகத்திற்கான நபர் வரல, உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி அவர் கேன்சல் ஆயிட்டார். சில சமயத்தில் நமக்கு இன்னொருத்தர் கேன்சல் நமக்கு கன்ஃபார்ம் ஆகல. அப்ப இவருக்கு அந்த ஒட்டகம் கிடைச்சிச்சு, நீங்க வாங்க அப்படி. இவர் இங்க இருந்து புறப்பட்டு திரும்ப இங்க வர்ற வரைக்கும் அந்த ஒட்டகம் அவருக்கு வாகனமாக இருந்துச்சு.
செலவு மிச்சமா போச்சு. அந்த பிரயாணிகளுடைய கூட்டம் என்ன செஞ்சாங்க, நீங்க எங்களுடைய கெஸ்ட்ன்னு சொல்லி அவரை முழுக்க முழுக்க கவனிச்சார். அவருக்கு ஒத்த பைசா செலவு இல்லாம ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து அந்த ஒரு தீனாரை கொண்டு வந்து ஜுனைதுல் பக்தாதியிடமே கொடுத்தார். இது பரக்கத்தான காசு, அவர்கள் அந்த நீங்களே வச்சுக்கங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்படி எதுக்கு நம்ம சொல்றோம்னா, காசு பணங்கள் என்பது ஹஜ்ஜுக்கு வந்து பிரதானமான ஒரு விஷயம் அல்ல. அல்லாஹ் நாடினால் அழைச்சிட்டு போயிடுவான். அப்ப ஆசை இருக்கும், வழி அனுப்பக்கூடிய நமக்கு ஆசை வேண்டும், செல்லக்கூடிய அவர்களுக்கு முகஸ்துதி இல்லாத ஹஜ் வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கும் ஹஜ் உம்ராவுடைய பாக்கியங்களை கொடுத்து அந்த ஹஜ்ஜி மன தூய்மையான ஹஜ்ஜாக ஆக்கி அருள் புரிவாராக. சொர்க்கத்தை பெற்றுத் தரக்கூடிய ஹஜ்ஜை மப்ரூராக நம்முடைய ஹஜ்ஜிகளை இவ்வாண்டு ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் ஆக்கி அருள்வாராக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.